மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்களுடைய சிறப்புரையாற்ற மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களின் ஆதரவு பெற்ற தலைமை கழக பேச்சாளர் சகோதரர் சிறுவானூர் பரசுராமன் அவர்களை, தலைமை கழக பேச்சாளர் சகோதரர் தகவல் தொழில்நுட்ப அணியை சார்ந்த ஷா நவாஸ் அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு திருவக்கரை பரிக்கில்பட்டு இது மூணாவது பாயிண்ட் கழக நிர்வாகிகளாக அங்கிருந்து எங்களோடு கூட வந்திருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர் சகோதரர் பாஸ்கர் அவர்களை, தலைமை கழக பொதுக்குழு உறுப்பினர் சகோதரர் இளங்கோவன் அவர்களை, ஒன்றிய அவைத்தலைவர் அண்ணன் குப்பன் அவர்களை, மாவட்ட பிரதிநிதி அண்ணன் மாயகிருஷ்ணன் அவர்களை, வழக்கறிஞர் ஜானகிராமன் அவர்களை, ஒன்றிய பொருளாளர் சகோதரர் மகேஷ் அவர்களை, ஒன்றிய துணை செயலாளர் சகோதரர் விஸ்வநாதன் அவர்களை, அண்ணன் வேலாயுதம் அவர்களை, வளர்மதி முருகன் அவர்களை, மாவட்ட கவுன்சிலர் அன்புமணி அவர்களை, குணசேகரன் அவர்களை, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் லட்சுமி குருவேல் அவர்களை, பரங்கனி ஊராட்சியை சார்ந்த அண்ணன் ஜனார்தனன் அவர்களை, ஏழுமலை அவர்களை, கார்த்திகேயன் அவர்களை, ரமேஷ் அவர்களை, ஆறுமுகம் அவர்களை, சகோதரர் திருநாவுக்கரசு அவர்களை, முத்தமிழ் செல்வன் அவர்களை, சந்திரா அவர்களை, சுகுணா அவர்களை, சகோதரி அஞ்சாலாட்சி அவர்களை, ஒன்றிய குழு உறுப்பினர் சகோதரி MINNAL SEKAR அவர்களை, மகளிர் அணி சகோதரிகளை, இறுதியாக நன்றியுரை நிகழ்த்த உள்ள சகோதரர் பொன்ரங்கன் அவர்களை, கிருஷ்ணமூர்த்தி அவர்களை, மதன்ராஜ் அவர்களை, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே எண்ணற்ற பல சாதனைகள், குறிப்பாக மகளிருக்கு தான் இன்னைக்கு அநேக சாதனைகள் அவர் செய்து கொண்டிருக்கிறார், இன்னும் செய்திருக்கிறார். இப்ப கூட நம்முடைய துணை முதலமைச்சர் என்ன சொன்னார் சட்டசபையில? விடுபட்ட அனைவருக்கும் அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்க வேண்டும், அதற்காக நான் பாடுபடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில நமக்கு குறிப்பா பெண்களுக்கு தான் பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாமும் அதற்கேற்ற அவருக்கு நன்றி பாராட்டுகின்ற வகையில் அமைய வேண்டும் என்றும் உங்களை கூறிக்கொண்டு.